எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுறேன். இன்றைக்கி நம்ம வந்து பேச போகிறது, நேற்று விஜய் அவர்கள் வந்து ஒரு மேடையில் வந்து பேசியிருந்தாப்புல ரொம்ப முக்கியமான சில முடிவுகள் வந்து எடுத்திருந்தார். தன்னோட வாழ்க்கையில், தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில வந்து என்ன முடிவு எடுக்க போகிறோம், 2026 என்ன மாதிரியான கூட்டணி வைக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி ஒரு டீட்டெயிலாக ஒரு விஷயத்தை வந்து பேசியிருந்தார். நான் இத்தனை நாள் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, விஜய் அவர்கள் தமிழக அரசியல் அப்படிங்கிற விஷயத்தை ஒரு பேஸ் லெவல் அரசியல் வந்து புரிஞ்சுதான் நடந்திருப்பார் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். பட் ஆனால் இது ஒரு ஈகோ சம்மந்தப்பட்ட பிரச்சனையாகவும், அதே மாதிரி தன்னுடைய கொள்கை முடிவு சில விஷயத்தை வந்து எடுத்து அறிவிச்சிட்டேன் அப்படிங்கிறனால சில முடிவுகளை எடுக்கவே முடியாமல் இவர் வேறு வழியே இல்லாமல் ஏடிஎம்கே, பிஜேபி, அதுக்கப்புறம் டிஎம்கே இந்த மூணு கட்சிகள் கூடமே கூட்டணி வைக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டுட்டார் அப்படிங்கிறதா தெரியுது. ப்ளஸ் அவர் வந்து எழுதி வச்சு ஒரு விஷயத்தை படிச்சுட்டு இருக்கார். ஆனால் எனக்கு வந்து என்னால் முழு ஊர்ஜிதமாக சொல்ல முடியும், விஜய் அவர்கள் வந்து ஓனாக எழுதின விஷயம் அது இல்லை. யாரோ ஒருத்தங்க எழுதி கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக இவங்க கூட கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு அரசியல் எடுத்தால் தான், இந்த நிலைப்பாடு எடுத்தால் தான் நம்மளால் வந்து மிகப்பெரிய ஒரு இடத்தை இம்பாக்டை உருவாக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து ஒரு முடிவு எடுத்து நகர்ந்து போயிட்டுருக்காங்க. இப்போ விஜய் அவர்கள் நேற்று பேசும்போது என்ன சொல்றாரு, பிஜேபி அப்படிங்கிற கட்சி கூட வந்து எந்த வகையிலுமே மறைமுகமாகவோ இல்லை நேரடியாகவோ வந்து கூட்டணி கிடையாது அப்படின்ட்டாங்க. அப்போது ஏடிஎம்கே கூட வந்து பிஜேபி இருக்கிற வரைக்கும் நமக்கு கூட்டணி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்க முடியுமா? ஏடிஎம்கே வந்து பிஜேபி வந்து உதறிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் உருவாகவே இல்லை. அது நேற்று வந்து விஜய் அவர்களோட பேட்டி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட இணக்கமாக தான் இருக்காங்க. அவங்க அந்த முடிவில் தான் இருக்கிறாங்க. 2026 எலெக்ஷன் வந்து ஃபேஸ் பண்ணுறல அவங்க என்னென்ன யோசிக்கிறாங்கன்னா, எப்படி இருந்தாலுமே நீங்கள் மறைமுகமாக பிஜேபி உதறிட்டு வந்து கூட்டணி வச்சாலும் பின்னாடி வந்து சென்ட்ரலில் ஒரு பவர்ஃபுல்லான இடத்த வந்து பிடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பிஜேபியோடைய அந்த தேவை இருக்க தான் செய்யும். அப்போ என்ன பண்ணுறதுன்னா, இந்த கூட்டணி உதறிட்டு அதுக்கப்புறமேட்டு அவங்ககிட்ட போயிட்டு ஒருவேளை ஜெயிச்சிட்டா கூட அவங்ககிட்ட போய் பல விஷயங்களுக்காக நிற்க வேண்டிய கட்டாயம் வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து யோசிச்சு தான் ஏடிஎம்கே அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ விஜய் அவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, திமுகவை வந்து எதிர்க்கிறார் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப அழுத்தமாக தெரியுது. அப்புறம் பிஜேபி எதிர்க்கிறார் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப அழுத்தமாக தெரியுது. அதாவது ஸ்டேட் லெவலில் இருக்கிற பாலிடிக்ஸ் இருக்குல்ல, அந்த இடத்துல இருக்கிற ஆளுங்கட்சியை எதிர்த்துட்டோம், சரி ரைட், அதுதான் நம்மளுடைய மெயின் பாலிடிக்ஸாக இருக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஏடிஎம்கே மாதிரி டிவிகேவும் செயல்படுது, ஓகே. ஆனால் சென்ட்ரலில் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிற கட்சி எது இருக்குது? ஒன்று பிஜேபி இருக்குது, அப்புறம் காங்கிரஸ் இருக்குது. காங்கிரஸோடைய நிலைமை வந்து பிஜேபி எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்று நீங்கள் சென்ட்ரல் லெவலில் பிஜேபி கூட வந்து இணக்கமாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் பிஜேபி அப்படிங்கிற கட்சியை வந்து ஒரு மதவாத கட்சியாக ஃப்ரேம் பண்ணி டிஎம்கே வந்து அதை வச்சு அறுவடை பண்ணிட்டாங்க. அடுத்த வாட்டி இப்போ இருக்க நிலைமையை பொறுத்த வரைக்கும் இப்போ விஜய் அவர்கள் வந்து தனித்து தான் போட்டியிடுவேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் வந்து அவர் செயல்பட்டு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. அப்படி அவர் தனிச்சு போட்டியிட்டார்னா கண்டிப்பாக அது வந்து மிகப்பெரிய பின்னடைவு வந்து அவருடைய லைஃப்ல வந்து சந்திக்க வைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னா, தனியாக போட்டியிட்டு அவர் எது ஜெயிச்சாலுமே அவருடைய வெற்றியாக அது பார்க்கப்படும் அப்படிங்கிறது, விஜய் அவருடைய வெற்றியாக பார்க்கப்படும் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம் இப்போ கருதப்படுது. விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் தன் கட்சியில் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதா தெரியல. அவருக்கு தான் முதலமைச்சராக உட்காந்து அந்த சீட்டில் வந்து உட்காந்து பார்க்கணும் அப்படிங்கிற மனநிலை இருக்கிறது அப்படிங்கிற விஷயம் தெரியுது. நேற்று வந்து செயற்குழுல தான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற அந்த சூழ்நிலைக்குள்ள விஜய் அவர்கள் இருக்கிறார். ஆனால் அதுக்கான பல அரசியல் இதெல்லாம் இருக்குல்ல, அரசியல் பிளே இருக்குது, விளையாட்டுகள் இருக்குது, அதில் இதுலேயுமே வந்து ஒரு பெரிய அழுத்தமான ஒரு சூழல் இருக்க மாதிரி தெரியல. எழுதி வைத்த விஷயத்தையே ரொம்ப தெளிவாக படிக்கக்கூடிய மனநிலைக்குள்ள வந்து விஜய் அவர்கள் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் எனக்கு தெரியவே இல்லை. ரொம்ப தடுமாற்றம் தெரியுது, ஒரு ப்ரிப்பரேஷனே கிடையாது. நீங்கள் எழுதிட்டு வாங்க, நான் வந்து மேடையில் வந்து பேசிக்கிறேன் அப்படிங்கிற மனநிலையில் தான் அவர் இருக்கிற மாதிரி தெரியுது. ஷூட்டிங் போயிட்டு அதுக்கப்புறமேட்டு நேராக வந்து ஒரு அரசியல் மேடைக்கு வரும்போது கையில் என்ன பேப்பர் இருக்கோ அந்த பேப்பரில் எழுதியிருக்கிற விஷயத்த முத முதல்ல அப்போ தான் அவர் பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. சும்மா மேலோட்டமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேடையில் பேசும்போது எதுக்கு ஏற்ற இறக்கம் வரணும், எது வந்து ஒரு கரெக்டான விஷயமா வரணும், செய்தி வாசிக்கிற மாதிரி ஆயிடக்கூடாது, மனப்பாடம் பண்ணி பேசுகிற மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கிற பல விஷயங்களை யோசிச்சு தான் அவர் பேசியிருக்கணும். ஆனால் அந்த மாதிரி பேசுன மாதிரி தெரியல. நான் எதற்காக வந்து பிஜேபி எதிர்க்க போகிறேன் என்றால், பிஜேபி அப்படிங்கிற கட்சி ஒரு மதவாத, அதாவது தமிழ்நாட்டுக்கு அவசியம் இல்லாத அப்படி இப்படின்னு விஷயத்த அப்படியே உட்காந்து பார்த்து படிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் ஹிண்ட், பிஜேபி நம்ம எதிர்த்து பேச போகிறோம் அப்படின்னு ஒரு ஹிண்ட் எழுதிட்டு, பிஜேபி அப்படிங்கிற கட்சி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அந்த கட்சிக்குள்ளே நாங்கள் நேரடியாக மறைமுகமாக கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு நேரடியாக மக்கள்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் பேப்பரை பார்த்து ஹிண்ட் பார்க்குறது ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லை. ஆனால் படிக்கிறதே பேப்பரில் பார்த்து தான் படிக்கிறாரு அப்படிங்கிற போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் இப்படி இருக்கிற சூழ்நிலைக்குள்ளே இப்போது பேப்பரில் பார்த்து படித்து, அதாவது ஒரு அரசியலில் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பார்த்து பேப்பரில் படிக்கலாம். இப்போ ஜெயலலிதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சட்டசபையில் பேசுகிறாங்கன்னு வைங்களேன், அது வந்து ஒவ்வொரு பேப்பராக எடுத்து பேசுவாங்க. அதுவும் அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய பெரிய லெட்டரில் எழுதியிருப்பாங்க. எதுக்குன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கண் பார்வை கொஞ்சம் மங்கலாக இருக்கும் அப்படிங்கிறனால அவங்களுக்கு தகுந்த மாதிரி எழுதி வச்சிருப்பாங்க. பட் ஆனால் அந்த பேப்பரில் பார்த்து படிக்கும்போது அது வந்து டெலிவர் பண்ணுற விதம் வந்து வேறு லெவலில் இருக்கும். அதுக்கான ப்ரிப்பரேஷன் தாறுமாறாக இருக்கும். அதுக்கும் வந்து பல பேர் பதில் சொன்னாங்க. சட்டசபையில் கேள்வி கேட்கும்போது சொன்னாங்க, என்னால் வந்து எதை வேணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிட முடியும். ஜெயலலிதா கேட்கும்போது பேப்பரை பார்த்து படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு வாட்டி சொல்லும்போது, பேப்பரை பார்த்து படிக்கிறது புள்ளி விவரங்களுக்காக தான் பேப்பரை பார்த்து படிக்கிறமே தவிர்த்து மேடையில் மணிக்கணக்கில் என்னால் வந்து பேச முடியும் அப்படிங்கிற விஷயம் வந்து ஜெயலலிதா அவர்கள் பேசும்போது நமக்கு தெரியும். ரொம்ப அழுத்தமாக பேசுவாங்க. தான் என்ன முடிவு எடுத்திருக்கிறோம், எந்த இடத்துல கூட்டணி கணக்கு போடணும், என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி பண்ணணும் அப்படிங்கிற பல நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களுடைய அந்த அரசியல் கணக்குகளுக்குள்ளே இருக்கும். அதனால தான் கருணாநிதி அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தலைவர் இருக்கும்போது அவங்க கூட வந்து சக போட்டியாளராக வந்து பார்த்தீங்கன்னா சஸ்டெயின் பண்ண முடிஞ்சது. டிஎம்கே காரங்க ஜெயலலிதா பற்றி என்ன வேணாலும் பேசுவாங்க, ஆனால் ஒரே விஷயம் தான், அந்த கருணாநிதி அவர்கள் இருந்த வரைக்கும் அவருக்கு ஈக்குவலான ஒரு போட்டியாளராக ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து பயங்கரமாக இருக்கும். அந்த போட்டியே தாறுமாறாக இருக்கும். இங்கே ஒரு அறிக்கை விட்டாங்கன்னா அந்த அறிக்கைக்கு சமமான இன்னொரு அறிக்கை வரும். அது ரெண்டு பேருமே பயங்கரமான லெவலில் இருந்தாங்க. ஜெயலலிதா அவர்களுடைய உடல்நலம் என்னைக்கு பாதிக்கப்பட்டுச்சோ அதுலேருந்து தான் வந்து கருணாநிதி அவர்களுடைய உடல்நலமும் பெரிய அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டுச்சு. அரசியல் சம்மந்தப்பட்ட உடல் நலத்தை சொல்கிறேன். ஏன்னா அரசியல் அப்படிங்கிறது வந்து சக போட்டியாளர் இருக்க வரைக்கும் தான் அந்த போட்டி வந்து ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும், ரொம்ப தீர்க்கமாக இருக்கும். ஸோ எப்போ அந்த போட்டி வந்து கம்மியாகுதோ அரசியல், அதுக்கு தகுந்த மாதிரியான வந்து ஒரு டைலூஷன் நடந்துடும்னு வச்சுங்களேன், ஒரு நீர்த்து போயிடும் அந்த அரசியல் அப்படிங்கிற மாதிரி.
ஸோ இப்போ அவங்களுக்கு அது மாதிரி தான் நடந்துச்சு. ஆனால் விஜய் அவர்கள் இப்போ அரசியலுக்குள்ள வந்து யாரை எதிர்க்கிறாருங்கிற விஷயத்த ரொம்ப அழுத்தமாக நம்மளால உணரவே முடிய மாட்டேங்குது. டிஎம்கே எதிர்க்கிறேன்னு சொல்கிறாரே தவிர, ஆனால் டிஎம்கே எடுக்கிற எல்லா முடிவுகளுமே இவர் அப்படியே எடுத்துட்டு இருக்காரு. இப்போ பரந்தூர்ல வந்து விமான நிலையம் வரக்கூடாது, ஏன் மெரினால இடம் இல்லையான்னு கேட்குறாரு. இது என்ன லாஜிக்னே தெரியல. மெரினால எப்படி நீங்கள் வந்து எப்படி வந்து ஒரு ஏர்போர்ட்டு கொண்டு வருவீங்க? மெரினால அப்படி எங்கே இருக்குது? உலகத்திலே பெரிய கடற்கரை, ஓகே, அங்கே வந்து ஏர்போர்ட்டை கொண்டு வந்து எப்படி வந்து அதை மெயின்டைன் பண்ணுவீங்க? இப்போது மீனம்பாக்கத்தில் இருக்குது அப்படின்னா அது சிட்டி விட்டு அவுட்டரில் இருக்குது, தண்ணியில் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்படாது அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சுனாமியில் பாதிக்கப்பட்ட இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சு. சும்மா விளையாட்டு பேச்சுக்கு பேசிகிட்டு இருக்கிற மாதிரி தோணுது. ஒரு கரெக்டான இடத்த இப்போ பரந்தூரில் வந்து விமான நிலையம் அமைக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை எதிர்த்தவங்க தான் டிஎம்கேவும், இல்லைன்னு சொல்லலை. ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க அப்படியே வந்து ஒரிஜினல் இடத்துக்கு போயிட்டாங்க. என்னதான் நடந்தாலுமே அங்கே வந்து விமான நிலையம் வந்துடும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இதை தாண்டி பல இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலனைக்கப்பட்டுச்சு. அதெல்லாம் நிறைய விஷயங்கள் டாக்குமெண்ட்டில் போயிட்டு இருக்கும்போது பல பேர் விட்டுட்டாங்க. இப்போ எல்லாருமே சரி வரட்டும் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே வந்துட்டாங்க. இப்போ வந்து இதை ஒன்றை மட்டும் எதிர்த்து இதை வச்சு நம்ம அரசியல் பண்ணிடலாம்னு விஜய் அவர்கள் நினைச்சாருன்னா அதை விட மிக முக்கியமான, அதை விட மிக எப்படி சொல்றதுன்னா ஒரு பாமரத்தனமான அரசியல் எதுவுமே கிடையாது. இதை விட பயங்கரமாக பேச வேண்டிய விஷயங்கள்லாம் ரொம்ப இருக்குது. நீட்டு தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்தீங்களே, என்ன பண்ணிட்டீங்க? அந்த மாதிரி கேள்விகளை கேட்டால் ஒரு லாஜிக் இருக்குது. அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப வந்து இது ஏற்கனவே ஒரு திட்டம் வரும். இப்போ விஜய் அவர்கள் வந்து ஒரு வேளை ஒரு கற்பனைக்கு வச்சுக்கலாமே, அவர் வந்து ஆட்சி அமைச்சு உள்ளே வந்துட்டாலும் பரந்தூர் விமான நிலையத்தை வந்து தடை செஞ்சிருவாரா? முடியவே முடியாது, முடியவே முடியாது. அதை வந்து திட்ட வரைவுக்கு கொண்டு போயிட்டு அது அடுத்த லெவலுக்கு வந்து போயிட்டு இருக்குது. அது முடியவே முடியாது. இங்கே நாட்டுக்குள்ளே நடக்கிற பல முக்கியமான பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை நோக்கி நகரணும். சட்ட ஒழுங்கை பற்றி பேசலாம், டிஎம்கே ஆட்சிக்குள்ளே நடக்கிற நிறைய விஷயங்கள் இருக்கா. கேள்வி கேட்க வேண்டிய இடங்களை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாத ஒரு பாலிடிக்ஸ் விஷயத்தை வச்சுக்கிட்டு டிஎம்கே எப்படி வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது செயல்படுவாங்களோ அதே மாதிரி நம்மளும் செயல்பட்டால் நம்மளையும் வந்து ஒரு மாற்று சக்தியாக பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையில் வந்து விஜய் அவர்கள் செயல்பட்டு இருக்காரு. இது வந்து ஒரு பாசிட்டிவான இடத்துல வைக்க அவர் நகர்த்தாது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறது தான் வந்து பிஜேபிக்கு, அதே மாதிரி வந்து மோடி அவர்களுக்கு, அதே மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டிக்கு, நம்மளுடைய ராஜீவ்காந்தி அவர்களுக்கு எல்லாத்துக்குமே அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட ஆலோசகர் மாதிரி, அதாவது அரசியல் ஆலோசகராக இருந்தார் பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்காலிகமாக நான் வந்து தாவேக்காலிருந்து விலகி நிற்கிறேன், ஏன்னா பீகாரில் எலெக்ஷன் நடக்கும்போது அதுக்காக நான் போயிட்டு வரேன் அப்படின்றாரு. கண்டிப்பாக அவர் பின்னாடி திருப்பி வரதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் விலகி போறாரு. ஏன்னா அதுவும் குறிப்பாக இந்த கூட்டணி முடிவு வந்து விஜய் அவர்கள் எடுத்த பிறகு அவர் ஒதுங்கி போறாரு அப்படிங்கிறது நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து யோசிக்க தோணுது. ஏன்னா அவங்க யோசிச்சுட்டாங்க, அவர் பிஜேபிக்கு வேலை செஞ்சார் அப்படிங்கனால பிஜேபிக்கு வந்து விஜய் அவர்கள் சப்போர்ட் பண்ணல அப்படிங்கனால ஒதுங்கி போயிட்டாருன்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அதாவது வெற்றிக்கான பல விஷயங்களை வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ண வேண்டிய நிறைய நேரம் இருக்குது. அதுக்கு இப்பயே முடிவு பண்ணி இப்பயே வந்து தீர்க்கமாக அறிவிக்கிறது லாஜிக்கலி சரியான விஷயம் இல்லை அப்படிங்கிறது தான் விஷயம். ஏன்னா இன்னும் 8 மாதங்களுக்கு மேலே நீங்கள் கண்டென்ட் கொடுக்கணும். அந்த கண்டென்ட் கொடுக்கறதுக்கான பல்ஸ் உங்ககிட்ட இருக்கணும். நீங்கள் ஆரம்பத்தில் இப்போ சொல்றீங்கன்னா அடுத்த 8 மாதத்துக்கு எதை வச்சு அரசியல் பண்ணுவீங்க? பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னோன்னே எதுக்கு பிஜேபி பற்றி தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்பாங்க. சிம்பிளாக சொல்லிடுவோம், அதான் வேணான்னு சொல்லிட்டீங்களா, அப்புறத்துக்கு அது அவங்கள பற்றி பேசிட்டு இருக்கீங்க, இருக்கிறவங்கள பேசுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ திமுக அரசாங்கத்தை பற்றி நீங்கள் அதிகமாக பேச வேண்டிய அவசியம் வரும். என்ன பேசுவீங்க? அவங்க எடுக்கிற எல்லா முடிவுகளையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ டிஎம்கே உடைய பி டீம் நீங்களா, இல்லை வந்து பிஜேபியோட பி டீம் நீங்களாங்கிற கேள்வி வரும்ல. மக்கள் நீதி மையத்துக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்குமே மிகப்பெரிய வித்தியாசம் இல்லை. ஒரே ஒரு வித்தியாசம் தான், கமல் சாரோட விஜய் அவர்களுக்கு ரசிகர்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது, இளைஞர்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. அப்போ இளைஞர்களோட ஓட்டு வந்து விஜய் அவர்களுக்கு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதை தவிர்த்து வேறு என்ன மிகப்பெரிய வித்தியாசத்தை சட்ட ரீதியாகவோ இல்லை அரசியல் ரீதியான முடிவுகள் மூலமாகவோ கொள்கை ரீதியான முடிவுகள் மூலமாகவோ என்ன விஜய் அவர்கள் தனிச்சு நிற்கிறார் அப்படிங்கிற விஷயமே எனக்கு புரியலை. இதெல்லாம் யோசிச்சு பார்த்தேன், நேற்றுலாம் நிறைய விஷயங்கள் யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு இதெல்லாம் தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுதுங்க நீங்கள் வந்து கமெண்ட் எழுதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதே லெவலில் இதே வந்து மெச்சூரிட்டியில் அரசியலில் விஜய் நகர்ந்து போனார்னா தன்னுடைய ரசிகர்களை திருப்திப்படுத்துகின்ற படங்களை எப்படி பண்ணிக்கிட்டு அந்த படத்துடைய வசூலை வச்சுக்கிட்டு எப்படி வந்து வியாபாரம் வந்து சினிமாவில் பண்ணாரோ அதே மனநிலையில் தான் அரசியல் கொள்ளையும் தன்னுடைய தொண்டர்களை மட்டுமே திருப்திப்படுத்துகின்ற அரசியலை அவர் செய்வாரே தவிர அதை தாண்டிய மற்ற பொது மக்களை வந்து அவரால் ஈர்க்க முடியாத இடத்துக்கு தள்ளப்பட்டுருவார். குறிப்பாக 2026 எலெக்ஷனில் அதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மியாயிட்டே போயிட்டே இருக்கும். கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு கணிசமான ஒரு ஓட்டு வந்து வரும், அதில் மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் அதுலேயே தேங்கிட்டீங்கன்னா அடுத்த 5 வருஷத்தில் என்ன இவர் வந்து ஓட்டு வருதுங்கிறத ஒரு முடிவு பண்ணி ஒரு தெளிவான இடத்துக்குள்ள வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னா அந்த ஓட்டை பிரிக்கிறதுக்கான என்னென்ன வழி இருக்குதோ அது எல்லாத்தையும் அடுத்த 5 வருஷத்தில் பண்ணிடுவாங்க. 2031 ஒரு கேள்விக்குறியான இடத்தை நோக்கி நகர்த்திடுவாங்க. இது லாஸ்ட்டு 8 மாதத்துக்குள்ளேயே நமக்கு ஒழுங்கான அரசியல் சம்மந்தப்பட்ட கருத்துக்களையோ இல்லை கண்டென்ட்டோ கொடுக்க முடியாமல் விஜய் அவர்கள் தடுமாறிட்டு இருக்காருன்னா அதுக்கு அடுத்த 5 வருஷம் தோல்வியை சந்திக்கிற பிறகு 2026 எலெக்ஷனில் வந்து தோல்வியை அவர் சந்திக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கப்புறம் அடுத்த 5 வருஷத்துக்கு என்ன கண்டென்ட் கொடுப்பீங்க? தோல்வியிலேருந்து மீண்டு வரதுக்கான என்ன விஷயங்கள் வச்சிருக்கீங்க? வெற்றி அப்படிங்கிற விஷயத்தை பில்டப் பண்ணிடலாம், தோல்வி அப்படிங்கிற விஷயத்தை எவ்வளோ பில்டப் பண்ண முடியும்? இதெல்லாம் நிறைய விஷயங்களை வந்து யோசிக்கணும். யோசிக்கிறாரா இல்லையாங்கிறத வந்து இதுக்கு அப்புறம் வரப்போகின்ற அந்த கருத்துக்களை வச்சு நம்ம பார்த்துட்டு சொல்லலாம். எனக்கு தோன்ற நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு தோன்ற நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள்.